இதில் பார்த்தீங்கன்னா ஃபாகர் ஆப்ஷனும் செட் பண்ணிக்கிறாங்க. ஃபிங்கர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. இதே மாதிரி 7 செட்டுங்க. மொத்தம் வந்து 30,000 ஸ்கொயர் பிட்டு 28,000 கோழி விடலாம். நன்றி. கட் ரோடு பேஸுங்க. இந்த கட் ரோட்லேருந்து செட்டிபாளையம் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா பணப்பட்டி வழியாக போகிற செட்டிபாளையம் ரோடு 600 மீட்ரு தூரம் தானுங்க. காடு அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஈசானியம் நல்லா இழுத்து ஏர்வையாக இருக்கும். வாஸ்து முறைப்படி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நன்றிங்க.